இந்த மாதிரி படங்களை மிஸ் பண்ண உங்களுக்கு எப்படிடா மனசு வருது? ஹிட் அடிச்சும் கவனிக்கப்படாத த்ரில்லர் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது உரு. நிறைய பேருக்கு இப்படி ஒரு படம் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்குன்னே தெரியாது. 2017ஆம் ஆண்டு தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பிரைம் வீடியோ இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி கூட நீங்க இந்த படத்தை பார்த்துக்கலாம். ஒரு பிரபல எழுத்தாளர் தான் இந்த படத்தோட ஹீரோ. அவரோட படைப்புகள் எதுவுமே வாசகர்களுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இதனால ரொம்ப டிப்ரெஷனுக்கு போன ஹீரோ தனிமையில ஒரு வீடு எடுத்து அந்த வீட்டில இருந்து புதுசா ஒன்று எழுதலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. ஆனா அந்த வீட்டில தான் நிறைய மர்மங்கள் இருக்கு. அங்க நடக்கக்கூடிய விசித்திரங்கள், அங்க இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் எல்லாமே ஹீரோவை ரொம்ப ரொம்ப பாதிப்படைய பண்ணுது. இந்த வீட்டில் அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் படத்தோட மீதி கதை. இந்த படத்துல கலையரசன் தான் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு தான் பெருசா ரேட்டிங் இல்லையே அப்படின்னு பார்க்காம விட்டுறாதீங்க. இந்த படத்தோட டைரக்டர் வெங்கட் பரமசிவம் உண்மையாவே மைன்யூட் டீடைல்ஸ் வரைக்கும் அற்புதமா சொல்லியிருப்பாரு. இந்த படத்தை ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா மன அழுத்தம் நிறைந்த ஒரு த்ரில்லர் படம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பண்டிகை. 2017ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை ஜியோ சினிமா இல்லைன்னா யூடியூப்ல கூட நீங்க பாத்துக்க முடியும். இந்த படத்தோட கதை சிம்பிள் தான். வெளிநாட்டுல வேலைக்கு போறதுக்காக ஹீரோக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அதனால சண்டை போட்டிகள்ல கலந்துக்கிறான். கூடவே சூதாட்டத்திலையும். சூதாட்டம் அப்படின்றது வெறும் வெற்றிக்காக மட்டும் இல்ல, அதுல உயிருக்கும் நிறைய ஆபத்துகள் இருக்கு அப்படின்றது ஹீரோக்கு ரொம்ப லேட்டரா தான் புரியும். இந்த படத்தை பத்ரி வெங்கட் தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. ஒரு ஆக்ஷன் கலந்த பக்காவான த்ரில்லர் படம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இன்னைக்கு இந்த படத்தை போய் மறக்காம பாத்துருங்க. இந்த படத்துல கிருஷ்ணா தான் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அவங்களுக்கு ஜோடியா ஆனந்தி நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல நம்ம சித்தப்பு சரவணனும் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஃபர்கானா. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே ஃபேமிலியா இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. முக்கியமா உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை பார்த்தே தீருங்க. இந்த படம் 2023 தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது ஒரு 2 வருஷம் முன்னாடி தான். ஆனா இந்த படம் இருக்கிறதே இங்க நிறைய பேருக்கு தெரியாது. சோனி லைவ்ல இருக்கு. இல்லைன்னா நீங்க டவுன்லோட் பண்ணி கூட இந்த படத்தை பார்த்துக்கலாம். ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. ஒரு உமன் சப்ஜெக்ட் படம் இது. ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். குடும்ப சூழ்நிலையால கால் சென்டருக்கு வேலைக்கு போவாங்க ஐஸ்வர்யா. அங்க போகக்கூடிய பெண்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு திரும்பி போகுது, அங்க என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம திகைச்சு போற அளவுக்கு காமிச்சிருப்பாங்க. அங்க வேலை பார்க்கும்போது ஒரு மர்மமான கால் வருது. அந்த கால் வந்ததுக்கு அப்புறமா அவளோட வாழ்க்கையில எதிர்பாராத என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்குது அப்படின்றத செம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட காமிச்சிருப்பாங்க இந்த படத்துல. நெல்சன் வெங்கடேசன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருப்பாரு. ஒரு பக்காவான த்ரில்லர் படம். பெண்கள் இந்த சொசைட்டில என்ன மாதிரி சவால்களை சந்திக்கிறாங்க அப்படின்றத தெல்ல தெளிவா காமிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கேம் ஓவர். 2019 இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அதுல ஆக்சஸ் இல்லாதவங்க டவுன்லோட் பண்ணி கூட பாத்துக்கலாம். இப்படி ஒரு தரமான படத்தை ஏன் மக்கள் கவனிக்க தவறுனாங்க அப்படின்றதா மிகப்பெரிய சங்கட்டம். டாப்ஸி தான் இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இருட்டுக்கும் மன உளைச்சலுக்கும் இடையில போராடக்கூடிய ஒரு பொண்ணோட வாழ்க்கை தான் இந்த படம். இந்த படத்துல டாப்ஸியால எந்திரிச்சு நடக்க முடியாது, வீல் சேர்லயே தான் இருப்பாங்க. ஆனா டாப்ஸியோட கையில ஒரு மர்மமான டேட்டூ இருக்கும். அந்த டேட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய மர்மங்களை இந்த படத்துல செம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட காமிச்சிருப்பாங்க.
டாப்ஸியோட கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் இந்த டேட்டு தான் முடிவு பண்ணும். அப்படி அந்த டேட்டுக்கு பின்னாடி என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்க காமிக்கிற ஒவ்வொரு சீனுமே ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். இந்த படத்தை அஸ்வின் சரவணன் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்காவான த்ரில்லர் படம், இன்னைக்கே போய் பாத்துருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துப்பாக்கி முனை. 2018ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பிரைம் வீடியோ மற்றும் யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்துல ஹீரோ ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா இருப்பாரு. அவர்கிட்ட ஒரு கேஸ் வரும். அந்த கேஸை விசாரணை பண்ணும்போது அந்த கேஸ்க்குள்ள எக்கச்சக்க விஷயங்கள் மறைஞ்சிருக்கும். அதை ஹீரோ சால்வ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சீனும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஸோ இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாத்துருங்க. இதே மாதிரி பெருசா கவனிக்கப்படாத நீங்க பார்த்த சூப்பரான த்ரில்லர் படம் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.